வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி எலைசந்தல் ரோட்டில் வடக்கு பார்த்த சைட்டு 12.5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு 500 மீட்டர் தூரம் வரும். அதுமாதிரி கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதாவது கோவில்பட்டி டு எல்லையசந்தல் ரோட்டில் கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் லெஃப்ட் சைடில் சரவணா ஸ்டீலு அண்ட் ஃபர்னிச்சர் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த இடம் வரும். அந்த வரிசையில் வடக்கு பார்த்த இடம் டோட்டலாக 12.5 சென்ட் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ கிடைக்குன்னா 50 அடி கிடைக்கும். ரோடு ஃப்ரண்டேஜ் 50 அடி, டோட்டலாக 12.5 சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ரோட்டு மேலேயும் பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 30 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் குமரன் நகரில் இருக்குது. DTCP approval, commercial approval, commercial plot, godown purpose, complex அந்த மாதிரி இதுக்கு வந்து தொழில் பண்ணுறதுக்கு வந்து அருமையான இடம். Thank you friends.